ஆனால் ஒரு 5 பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த 5 பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். காலத்தில் எதுக்கும் இந்த கரிசாலை வந்து கோவிட் நோயில் வந்து வரக்கூடிய நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒரு நியூமோனிட்டிக் கன்சாலிடேஷனுக்கு பயன்படுமா, அந்த வைரஸ் செயல்படக்கூடிய திறனை கொஞ்சம் அது மட்டுப்படுத்துமா அப்படிங்கிற ஆய்வுகள்லாம் கம்ப்யூட்டேஷனல் பயாலஜிம்பாங்க. அந்த கம்ப்யூட்டேஷனல் பயாலஜியில இருந்து கரிசலாங்கண்ணியை வந்து ஆய்வு செஞ்சாங்க. நம்ம ஏன் ஒரு சின்ன மெனக்கெடல் தினம் இந்த மழைக்காலங்களில் அல்லது அடிக்கடி நுரையீரல் சார்ந்த நோய் வரக்கூடிய தன்மை இருக்கிறவங்க ஒரு கரிசாலை தேநீர், ஒரு மிளகுத்தூளை சாப்பாட்டில் போட்டுக்கிறது, திப்பிலியில் ரசம் வைத்து சாப்பிடுவது, கற்பூரவல்லி, துளசி, இது மாதிரி ஒரு எளிய அன்றாடம் வீட்டுக்கு அருகில் கிடைக்கக்கூடிய வீட்டில் தொட்டியில் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? ரொம்ப ஒரு சாதாரண வேலிப்புறத்தில் வரக்கூடிய ஒரு மூலிகை வந்து ஆடாதொடை. அந்த ஆடாதொடையை வந்து அது ஆடு தொடாது, அதனால தான் ஆடாதொடைன்னு பேர் வச்சாங்க. அது அவ்வளவு கசப்பு, ஆடு ரொம்ப கசப்பாக இருக்கிறதுனால அந்த இலையை மேயாது. ஆனால் அந்த ஆடை வந்து ஆடு தான் மேயாது, ஆனால் நாம் மேய வேண்டிய ஒரு இலை அது. அந்த ஆடாதொடையிலிருந்து தான் நவீன மருத்துவத்தில் பிராம் ஹெக்சின் அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டை பிரித்து எடுத்து சளியை பிரிப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க. சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் என்னன்னா, ஆடாதொடையும் குறுமிளகும் பாடாத நாவும் பாடும். பாடாத நாவும் பாடும்னோடனே நாங்கள் கல்லூரி காலத்தில் படிக்கும்போது, டேய் பெரிய எஸ்பிபி இவங்கெல்லாம் பாட பிடிக்க வேண்டியதுடா, பெரிய பாட்டு வரணும்னா படிக்கணும்னு ரொம்ப அதை ஏளனமாக அந்த நேரத்தில் என்ன தெரியும், 17 வயசு 18 வயசில் விளையாட்டாக அதை பார்த்தோம். ஆனால் இன்றைய ஆய்வுகளை ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஓக்கல் கார்டு, நம்மளுடைய குரல் வளையில குரலுக்காக அதிரக்கூடிய காற்றில் அதிரக்கூடிய ஓக்கல் கார்டில் ஒரு திக்கனிங் இருந்தால், அதில் ஒரு பாலிப் இருந்தால், இல்லை தொண்டையினுடைய கமரல் வரும், பாரிஞ்சைட்டிஸ் அப்படிம்பாங்க, இதுக்கெல்லாம் ஆடாதொடை அவ்வளவு அற்புதமான மருந்தாக இருக்கு. வெறும் ஆடாதொடை இல்லை, 2 இலையை கிழிச்சு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிளகு போட்டு ஒரு அதிமதுரம் போட்டு ஒரு டீ. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, டீ அப்படின்னா வெள்ளைக்காரன் சீனால இருந்து அந்த தேயிலையை கொண்டு வந்தான், அது தேநீராக நம்ம எல்லாம் குடிச்சிட்டு இருக்கோம். அதே தேநீர் தான் இருக்கணுமா நமக்கு? அதே தான் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தணுமா? அவசியம் இல்லை. நம்ம யாருக்காவது தேயிலையை வந்து யாராவது தேரன் சொல்லியிருக்காரா, திருமூலர் சொல்லியிருக்காரா? எந்த சித்தரும் சொல்லலை. ஆனால் இங்கிலீஷ்காரன் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோடனே ஒட்டுமொத்தமாக நம்ம தேயிலைக்குள்ளே போயிட்டோம். தேயிலை மிகச்சிறப்பானது, சந்தேகம் கிடையாது. தேயிலையில் மருத்துவம் கிடையாது. அதே தேயிலை மாதிரி எத்தனை மூலிகைகளை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், இந்த மழைக்காலங்களில் கரிசலாங்கண்ணி தேநீர் குடிப்போம், ஆடாதொடை கஷாயம், ஆடாதோட 2 மிளகு, நாங்கள் கொஞ்சம் அதிமதுரம் சேர்த்துக்கொள்ள சொல்லுவோம். சேர்த்து அந்த தேநீரை குடிச்சு பாருங்க. ஒரு கசப்பும் துவர்ப்பும் இனிப்பும் கலந்த ஒரு தேநீராக ஆடாத மழைக்காலங்களில் வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கலாம். ஒரு சளி இருமல் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா 3-4 நாள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆடாதொடையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இரத்த தட்டுக்களை உயர்த்தக்கூடிய தன்மை ஆடாதொடைக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம நிறைய பேர் வந்து டெங்கி காலத்தில் நம்மெல்லாம் பப்பாளி இலை சாறு போடும், நிறைய படித்தோம். ஏன்னா பப்பாளி இலை சாறு சித்த மருத்துவத்திலிருந்து வந்தது கிடையாது. அது வந்து ஆக்சுவலாக அதை முதல்ல சொன்னது மலேசியர்கள். அவங்க சீன மருத்துவத்திலையும் தாய்லாந்துலேயும் இந்த பப்பாளி இலை சாறை அவர்கள் பயன்படுத்துவதை வச்சு அந்த செய்தி பரவுதலாக வந்துச்சு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் டெங்கி காலத்தில் தட்டுக்கள் குறைஞ்சதுன்னா, தட்டுக்கள்ங்கிறது பிளேட்லெட்ஸ், த்ராம்போசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்த தட்டுக்கள் குறைஞ்சதுன்னா பப்பாளி இலை சாறை கொடுப்போம். நண்பர்களே, அதை விட சிறப்பாக இரத்த தட்டுக்களை உயர்த்தக்கூடிய தன்மை ஆடாதோட இலைச்சாருக்கு உண்டு. அது மட்டுமா, பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் அதிகமாக இரத்தப்போக்கு போச்சுன்னா அதை குறைப்பதற்கும் அந்த ஆடாதோட இலை பயன்படும். ரொம்ப சாதாரண ஆடு தொடாத கசப்பான யாரும் கவனிக்காத கவனிப்பாரற்று இருக்கக்கூடிய அந்த இலை அவ்வளவு மருத்துவ குணங்கள் உடையது. அந்த ஆடாதோட இலையும் மிளகும் அதிமதுரம் சேர்ந்து ஒரு தேநீர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஃப்ளூயன்ஸாவோ இல்லை இந்த ஹெப்பாடைட்டிஸ் ஏயோ வேறு எந்த சிறு சிறு தொற்று நோய்கள் வராமல் இருக்க இது மாதிரியான கஷாயங்களை நம்ம காலையில் நம்மளுடைய பானங்களோடு எடுத்து, இதுதான் தீர்வுகள். இதுதான் நான் தலைப்பு கொடுக்கும்போது நல சவால்களும் நம்பிக்கையூட்டும் நல தீர்வுகளும் சொன்னேன். நல தீர்வுகள்னா நம்ம உடனே எல்லாத்துக்கும் ஒரு வேக்சின் வரும், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆன்டிவைரல் ட்ரக் வரும், அது வரட்டும், வர்றப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கு கையில் கிடைக்கக்கூடிய நம் முன்னோர்கள் சொன்ன இந்த குட்டி குட்டி சிறு சிறு, நம்ம இதை வந்து எப்படி சொல்லலாம்னா ஃபங்க்ஷனல் பிவரேஜ், நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நம் உடலுக்கு ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஒரு எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயம். கம்யூனிகபிள் இப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் என்றைக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாத வாழ்வியல் நோய்கள். பேசிக்கொண்டே இருக்கிறோம், பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் இப்போ வந்து 2023 ஜூனில் ஒரு பெரிய அறிக்கை வெளியே வந்தது. உலகளாவிய அளவில் அந்த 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 ஆர்டிகல் வந்து பேசப்பட்டுச்சு. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த மருத்துவர் எழுதிய கட்டுரை தான் அது. உலகமே அந்த கட்டுரையை உற்று பார்த்தது. என்னன்னா, இந்தியாவில் எப்படி இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அறிவிப்பு. சர்க்கரை எப்படி கூடிட்டு இருக்கு, ரத்த கொதிப்பு எப்படி கூடிட்டு இருக்கு, மாரடைப்பு எப்படி கூடுது, புற்றுநோய்கள் எப்படி கூடுதுங்கிறதெல்லாம் ஒரு டேட்டா. எவ்வளோ பெரிய டேட்டா தெரியுமா? 2009லிருந்து 2016 வரைக்கும் 7 வருஷம் தொடர்ச்சியாக 1,13,000 பேரை கவனித்து எழுதின ஆர்டிகல். அப்படியான ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே கடந்து போயிட முடியாது. நம்ம வந்து நினைப்போம், எல்லாம் யார் யாரோ சொல்லுவாங்க சார், ஏதோ பண்ணுவாங்க. நம்ம பல நேரங்களில் இது மாதிரியான ஆய்வு கட்டுரைகள் மருத்துவ உலகில் யாரோ 2 மருத்துவர்கள் பேசக்கூடிய அளவில் மட்டுமே போயிடுது. நம்மை போன்ற வெகுஜன மக்களுக்கு அது வந்து சேருவதே இல்லை. நம்மை போல வெகுஜன மக்களுக்கு ஒன்று வேக்சின் வரும், இல்லை மருந்து வரும், இல்லைன்னா இன்சூரன்ஸ் வரும். இந்த மாதிரி செய்தியெல்லாம் வராது. ஆனால் அந்த செய்தியை பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் கொடுத்திருக்கிற செய்தியை நான் பார்த்தப்புறம் நேற்று ஒரு செய்தியை நான் பார்த்தேன். நேற்று ரொம்ப பெருமிதமாக பார்த்த செய்தி ஒரு இது வந்தது ஜூன் மாதம் 2023 வந்த செய்தி. ஜூன் 2023 உள்ள செய்தி என்னன்னா, மிக அதிக அளவில் சர்க்கரை நோயாளி, இரத்த கொதிப்பு, இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் சிகப்பு கலரில் இந்திய வரைபடத்தில் அவங்க குறிச்சிருக்காங்க. அவன் எழுதியிருக்கான், எங்கெல்லாம் இந்திய வரைபடத்தில் சிகப்பு கலரில் இருக்கோ அது வந்து ரத்த சர்க்கரை கூடுது, ரத்த கொதிப்பு கூடுதுன்னு அர்த்தம், ரத்த கொழுப்பு கூடுது, மாரடைப்பு வரக்கூடியவர்கள் அர்த்தம்னு போட்டிருக்கான். இளஞ்சிவப்பாக இருக்கிறதெல்லாம் கூடிக்கிட்டே இருக்காங்க, எச்சரிக்கையாக இருக்கணும்னு போட்டிருக்கான். பழுப்பு நிறத்தில் இருக்கிறதெல்லாம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இவங்க வந்துடுவாங்க அப்படின்னு போட்டு அந்த கட்டுரையில் ஒரு 15 பக்கம் இந்தியா மேப்பாக இருக்குது. என்ன செய்தின்னா, அந்த 15 பக்கத்தில் இந்தியா மேப்பில் தமிழ்நாடை எங்கே பார்த்தாலும் ரத்த சிவப்பாக இருக்கு. எல்லாத்துலேயும் நம்ம தான் நம்பர் 1. சர்க்கரை வியாதி அதுதான், ரத்த கொதிப்பு அதுதான், மாரடைப்பு அதுதான், அதிக எடை கூடுதல் அதிகம், தொப்பை மட்டும், அதாவது மொத்தமாக கூடுற எடை வயிற்றில் மட்டும் பெரிய பானை தொப்பை இருக்கிறது, எல்லாத்துலேயும் நம்ம தான் முதல் இடத்துல இருக்கோம். நேற்று நான் அந்த கைடன்ஸ் இதுக்கு போயிருந்தேன், குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் போயிருந்தேன். ரொம்ப மிகச்சிறப்பாக ஆக வெற்றி கிடைத்த ஒரு கூட்டம் அது. பெரிய அளவில் முதலீடுகள் வந்திருக்கு. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அந்த நம்பர்லாம் பார்க்கும்போது. தமிழகம் மிகப்பெரிய அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு ரொம்ப பெருமிதத்தோட வெளியே வரும்போது ஒருத்தர் எனக்கு ஒரு சின்ன பேப்பர் கொடுத்தாரு. அந்த பேப்பரில் வந்து நிறையா இந்த என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ வருது, ட்ரில்லியன் டாலர் எக்கனாமிக் எப்படி போகிறோம், அதெல்லாம் போட்டிருந்தார். அதில் ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பெர் கேபிட்டா தனி மனித சம்பாத்தியம் அதிகம் இருக்கிற மாநிலங்கள் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தா தமிழ்நாடு முதல்ல இருக்கு. அவ்வளோ பெருமிதமாக இருக்கு. நம்மால் எவ்வளோ தனி மனித வருமானம் அதிகமாக இருக்குன்னா ரொம்ப வளர்ந்துட்டு வரோம்னு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இரவே நான் ஒப்பிட்டு பார்க்குறேன், ஒரு பக்கம் நம்ம வளர்ந்துட்டு வரோம், தனி மனித வருமானம் அதிகமாக இருக்கிற இடம், வளர்ச்சியில் அதிகமாக இருக்கிற இடம்னு பார்த்தா தமிழ்நாடு இருக்குது, மகாராஷ்டிரா இருக்குது, பஞ்சாப் இருக்குது, கேரளா இருக்குது. அதே நான் போய் வேகமாக அன்னைக்கு பார்த்த படத்தை எடுத்து பார்க்கிறேன், மேப்பை எடுத்து பார்த்தா இதே 4 மாநிலம் தான் சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு. அப்போ ஒரு பக்கம் நாம் வளர்கிறோம், பொருளாதார ரீதியாக வளர்ச்சி வருது, ஒரு பக்கம் நமக்கு வந்து செலவு செய்யக்கூடிய திறன் கூடியிருக்கு. ஆனால் உண்மையில் எதுக்காக செலவு செய்கிறோன்னு பார்த்தா பல பேர் மாதம் 3000 ரூபாய்க்கு டயபெட்டிக் மருந்து வாங்குறாங்க, மாதம் 5000 ரூபாய்க்கு ஹைப்பர் டென்ஷனுக்கும் ஹார்டியாக் இதுக்கும் மாத்திரை வாங்குறாங்க. இதுதானா வளர்ச்சி?
இப்படி நம்ம பொருளாதார ரீதியாக வரும்போது மிகப்பெரிய அளவில் நோய்களின் கூட்டத்துக்குள்ளேயும் சிக்கிறோம் அப்படின்னு. அக்டோபர் மாதம், போன அக்டோபரில் இன்னொரு ஆய்வு கட்டுரை. இந்த ஆய்வு கட்டுரையாக பேசுகிறேனே, இப்போ கூட நான் புத்தகங்காட்சியில் பேசிட்டு இருக்கும்போது, சார் உங்கள் பேட்சில் போகிறேன், எது ஏதோ நீங்கள் தரவுகளாக சொல்கிறீங்களே, இதெல்லாம் எங்கே சார் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் என்னை வழிமறித்து பேசிகிட்டு இருந்தார். நான் சொல்ல வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எதற்காக ஆய்வு கட்டுரைகளிலிருந்து எடுக்கிறோம் அப்படின்னா, அவை வந்து நிரூபிக்கப்பட்ட தரவுகள், அதில் வந்து பொய் சொல்லிட முடியாது. அந்த தரவுகள் ஒரு பப்ளிகேஷன் வந்து லான்செட்டில் வருது, ஐசிஎம்ஆரில் வருதுன்னா பொய்யாக இருக்க வாய்ப்பு இல்லை. சில பேர் அதனுடைய கன்க்ளூஷனை மறுத்து எழுதுவாங்க, இதெல்லாம் கரெக்டு, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, வேற மாதிரின்னு அடுத்து ஒரு கட்டுரை வரலாம். ஆனால் முதலில் நாம் தெரிஞ்சுக்கணும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி போன நவம்பரில் வந்த கட்டுரை ரொம்ப நமக்கெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. எல்லாரும் பேப்பரில் அப்பப்போ படிக்கிறோம். நேற்று வரைக்கும் நல்லா தான் சார், இன்னைக்கு செத்து போயிட்டான். 36 வயதான இளைஞர் அலுவலகத்திலிருந்து கிளம்பும் போது மரணம் அடைந்தார். இரவு படுத்தவர் காலையில் எழுந்துக்கல. இப்படி செய்தியை பார்த்துட்டே வரோம். ஒரு சின்ன அச்சம் நமக்குள்ளே, நமக்கும் ஏதாவது நடந்துருமோ, இப்படிலாம் போட்டிருக்கானா, நமக்கு ஏற்கனவே சுகர் கண்ட்ரோல்லையே HbA1c 8 இருக்க அப்படின்னு மனசுக்குள்ளே பயப்படுறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இந்த திடீர் மரணங்களை பற்றி மட்டும் ஒருத்தர் ஒரு ஆய்வு செய்கிறார். அந்த ஆய்வினுடைய சுருக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. அதில் என்ன நமக்கு எல்லாருக்கும் உள்ள கவலை என்ன இருந்ததுன்னா, ஒருவேளை இந்த வேக்சின் தான் எல்லாத்துக்கும் காரணமோ, அதுதான் எல்லாத்தையும் திடீர் திடீர்னு சாவடிக்குதோ, திராம்பஸ் அதுதான் மைக்ரோ திராம்பஸ்னு வேற சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, ஒருவேளை இருக்குமோ, இப்படி நம்ம எல்லாருக்குள்ளேயும் அது ஒரு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை ஆய்வு செய்த அந்த கட்டுரையாளர் வந்து மார்ச் போன அக்டோபர் 2022 மார்ச் 2023 போன வருஷம் வரைக்கும் நடந்த மரணங்களை மட்டும் அனலைஸ் பண்றாரு. எவ்வளோ மரணம் நடந்திருக்கும் தெரியுமா? அதாவது முந்தின நாள் அவர் மிகச்சிறப்பாக இருக்கணும், முந்தின நாள் சாதாரணமாக அலுவலகம் வந்து போயிருக்கணும், முந்தின நாள் சாதாரணமாக பேசி இருந்திருக்கணும். அப்படி இருக்கிறவங்களில் மறுநாள் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை 29,170 பேர். ஒருத்தர் ரெண்டு பேர் இந்தியா முழுக்க 29,170 and ஆடு, எவ்வளோ கரெக்டாக அந்த எண்ணிக்கை. அவர்களில் இந்த மரணம் அடைந்ததுக்கு அப்புறம் retrospective cross control case control study அப்படிம்பாங்க. அந்த ரெட்ரோஸ்பெக்டிவாக கேஸ் கண்ட்ரோல், ஏன் இறந்து போனார், அவருக்கு முன்னாடி என்னென்ன நோய்கள் இருந்துச்சு, அவருடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு, அவர் என்ன சாப்பிட்டார், என்ன மாத்திரை எடுத்தார், அவர் வேக்சின் போட்டாரா, அவருக்கு கோவிட் வந்துச்சா, அவர் கோவிட்ல ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருந்தாரா, இப்படி எல்லா டேட்டாவும் எடுக்கிறாங்க. நிறைய பேர் அதுக்கு ஒத்துழைக்கலை. ஏன்னா ஏற்கனவே மரணம் அடைந்து இளம் வயதில் ஒருத்தரை இழந்திருந்தாங்கன்னா அந்த குடும்பம் எவ்வளவு வலி வேதனையோடு இருக்கும். அதனால் நாங்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல நிறைய பேர். ஆனால் 750 பேர் கரெக்டாக துல்லியமாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்சரை வச்சுக்கிட்டு அதே வயதை ஒத்த அதே ஊரில் இருக்கிற அதே மாதிரி வேலை செய்கிற அப்படியான வாழ்வியல் கொண்டவங்களோட ஒப்பிட்டு அந்த ஆர்டிக்கல் முடிவு பண்ணியிருக்கு. அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அவங்களால வந்து இந்த கோவிட் த்ராம்பஸ்னால தான் இது வந்ததுன்னு சொல்ல முடியல, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய பேர் அதே நேரத்தில் இதே மாதிரி ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி இதே மாதிரி த்ராம்பஸ் போட்டவங்கலாம் இவ்வளோ பேர் இருக்காங்க, வேறு வேக்சின் போட்டவங்க இவ்வளோ இருக்காங்க, அதனால் இதை பற்றி எங்களால் முடிவு சொல்ல முடியல, இது இருக்க வாய்ப்பில்லைன்னு போட்டான். ஆனால் ஒரு 5 பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த 5 பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 750 பேரில் 17% பேர் சரியாக தன் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கல. நான் தான் நல்லா இருக்கேன், I'm okay, I'm all right. இவன் தான் டாக்டர் ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு உனக்கு 8 இருக்குது 9 இருக்குது, நீ சரியா இல்லைன்னு திட்டுறாரு, பட் எனக்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னோம் 17% இருக்காங்க. ரெண்டாவது ஒரு குரூப், அந்த குரூப் என்ன தெரியுமா? பிஞ்ச் ட்ரிங்கிங் அப்படின்னு எழுதுறான். பிஞ்ச் ட்ரிங்கிங்னா என்னன்னு நம்ம தெரியணும். பிஞ்ச் ட்ரிங்கிங்கே வேண்டாம்னு பேசிகிட்டு இருக்கோம் நம்ம, மது அருந்துதலே தவறு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பிஞ்ச் ட்ரிங்கிங்னா அவன் ஒரு கணக்கு வச்சிருக்கான் வெளிநாட்டில், இத்தனை அளவு 3 பெக்கும் 4 பெக்குக்கு மேலே சாப்பிட்டா பிஞ்ச் ட்ரிங்கிங். இதில் இறந்து போன நபர்கள் 16-17% பேர் தினசரி அல்லது வாரத்தில் 3 நாட்களுக்கு மேல் இந்த அளவுக்கு மது அருந்துறவங்க. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி என்னன்னா, நாளைக்கே நான் சல்மான் கான் ஆகணும் அப்படின்னு எக்ஸசைஸ் பண்ணவன், அதுவும் தன் உடலுக்கான பயிற்சியை முறையாக செய்யாமல் உடல் கட்டை சரியாகணும், சிக்ஸ் பேக் வைக்கணும்னு வேலை செஞ்சவங்க கிட்டத்தட்ட 8-9% பேர் அந்த எக்ஸசைஸ் பண்ணவங்க. இன்னொரு 10% பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் 35-40 வயதில் இறந்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான செய்தி நமக்கு. இப்போ நம்ம குடும்பத்தில் நமக்கு 40 வயசு ஆகுது, நம்ம சித்தப்பா 42 வயதில் இறந்து போயிருக்காரு, நம்ம அப்பா 40 வயதில் இறந்து போயிருக்காங்க, நம்மளுடைய பெரியம்மா, நான் இப்படி ஒரு கணக்கு வச்சோன்னு வைங்க, ஒரு குடும்பத்தில் நேரடியாக இரத்த தொடர்பில் இருக்கிறவர்களில் இளவயது மரணம் இருந்ததுன்னா நம்ம இன்னும் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம இன்னும் கவனமாக நம்ம கட்டுப்பாடான சர்க்கரை இருக்கணும், கட்டுப்பான இரத்த கொதிப்பு இருக்கணும். இதுதான் அந்த ரீசெண்டாக வந்த அக்டோபர் மாதத்தில் வந்த ஆராய்ச்சி கட்டுரையோட முடிவு.